திருவெள்ளியங்குடி கோலவில்லி ராமர் கோயில் நூற்றி எட்டு வைணவ திவ்ய தேசங்களில் தஞ்சை மாவட்டம் திருவெள்ளியங்குடி கோலவில்லி ராமர் கோவில் இருபத்தி இரண்டாவது திவ்ய தேசமாக போற்றப்படுகிறது. வாமன அவதாரத்துடன் தொடர்புடைய இத்தலம் நான்கு யுகங்களிலும் வழிபடப்பட்டுள்ள சிறப்பை கொண்டது. பெருமாளின் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் இத்தேசத்தில் மட்டும்தான் கருடாழ்வார் சங்கு சக்கரம் ஏந்தி நான்கு திருக்கரங்களுடன் அருள்பாலிக்கிறார். கருங்கல் தரையில் செங்கதலி வாழை முளைத்து வருடத்தில் ஒரே ஒரு முறை தார் போடுவது தனிச்சிறப்பு. சுக்கிரபுரி என்ற பெயர் கொண்ட இத்தலம் நவகிரகங்களில் சுக்கிரனால் வழிபடப்பட்டுள்ளது. விஷ்ணு புராணம் மற்றும் பிரம்மாண்ட புராணத்தால் போற்றப்படும் இத்தலம் திருமங்கை ஆழ்வாரால் மங்களாசாசனம் செய்யப்பட்டுள்ளது. ஆனிரை மேய்த்து அன்று அலைகடல் அடைத்திட்டு அரக்கர்தம் சிரங்களை உருட்டி கார்நிறை மேகம் கலந்தது ஓர் உருவக் கண்ணனார் கருதிய கோயில் பூநிறை செருந்தி புன்னை முத்து அரும்பி பொதும்பிடை வரி வண்டு மிண்டி தேன் இறைத்து உண்டு அங்கு இன்னிசை முரளும் திருவெள்ளியங்குடி அதுவே. மூலவர் கோலவில்லி ராமர் ஸ்ரீராப்திநாதன், உற்சவர் சிருங்கார சுந்தரர், தாயார் மரகதவல்லி, தலவிருட்சம் செவ்வாழை, தீர்த்தம் சுக்கிர தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம், பரசுராம தீர்த்தம், இந்திர தீர்த்தம், ஆகமம் வைகானசம், விமானம் புஷ்கலா வர்த்தக விமானம். தல வரலாறு. திருமால் வாமன அவதாரம் எடுத்த சமயத்தில் மகாபலி சக்கரவர்த்தியிடம் மூன்றடி மண் கேட்டார். மன்னரும் தாரை வார்த்து கொடுக்க சம்மதித்தார். வந்திருப்பவர் திருமால் என்பதை உணர்ந்த சுக்கிராச்சாரியார் ஒரு வண்டாக உருவம் எடுத்து தாரை வார்க்கும் செப்பு குடத்தின் துவாரத்தை அடைத்து விட்டார். சுக்கிராச்சாரியாரின் செயலை அறிந்த திருமால் ஒரு குச்சியை வைத்து துவாரத்தை குத்தும் போது சுக்கிராச்சாரியார் ஒரு கண்ணை இழக்கிறார். ஒளியிழந்த கண்ணுடன் பல தலங்களுக்கு சென்று வழிபட்டு நிறைவாக இத்தல பெருமாளை தரிசித்து மீண்டும் பார்வை பெற்றார் சுக்கிராச்சாரியார். இதனால் இத்தலம் வெள்ளியங்குடி என்று அழைக்கப்படுகிறது. தேவசிற்பி விஸ்வகர்மா பெருமாளுக்கு அழகான கோயில்களை கட்டுவது போல் தன்னால் செய்ய இயலவில்லையே என்று அசுரகுல சிற்பி மயன் வருத்தம் கொண்டார். இது குறித்து பிரம்மதேவரிடம் கூறினார் மயன். இத்தலத்தில் தவம் மேற்கொண்டால் வேண்டியது கிடைக்கும் என்று பிரம்மதேவரின் ஆலோசனைப்படி மயன் இங்கு தவம் இயற்றினார். மயனின் தவத்தில் மகிழ்ந்த திருமால் அவருக்கு சங்கு சக்கரதாரியாக காட்சியளித்தார். தனக்கு ராமாவதார காட்சியை காண வேண்டும் என்று மயன் தெரிவிக்க அதன்படி தனது சங்கு சக்கரத்தை கருடாழ்வாரிடம் கொடுத்துவிட்டு கோலவில்லி ராமராக வில் அம்புகளுடன் மயனுக்கு காட்சி கொடுத்தார் திருமால். இத்தலத்தில் தவம் மேற்கொள்ள சுக்கிராச்சாரியார் வந்ததால் வெள்ளியங்குடி என்று இவ்வூர் பெயர் பெற்றது. திருவெள்ளியங்குடி பெருமாளை தரிசித்தால் நூற்றி எட்டு திவ்ய தேச பெருமாள்களை தரிசித்த பலன் கிடைக்கும் என்பது ஐதீகம். ஒளியிழந்த கண்களோடு தவித்த சுக்கிராச்சாரியார் ஒளி தந்த பெருமாளுக்கு நன்றி செலுத்தும் விதமாக இத்தலத்தில் அணையா தீபமாக பிரகாசிக்கிறார். அதனால் இத்தலம் நவகிரகத்தில் சுக்கிர தலமாக போற்றப்படுகிறது. இத்தலம் ஆயிரம் ஆண்டுகளுக்கும் மேல் பழமை வாய்ந்தது. பெருமாள் கிழக்கு நோக்கி பள்ளி கொண்ட கோலத்தில் வர்ணம் பூசப்பட்ட நிலையில் அருள் பாலிக்கிறார். அலங்காரம் செய்து கொண்டு சிருங்காரமாக காட்சி அளிப்பதால் இத்தல உற்சவருக்கு சிருங்கார சுந்தரர் என்ற பெயர் கிட்டியது. இத்தலம் கிருதயுகத்தில் பிரம்மபுத்திரம் என்றும், துவாபர யுகத்தில் சைந்திர நகரம் என்றும், திரேதாயுகத்தில் பராசரம் என்றும் அழைக்கப்பட்டுள்ளது. தற்போது கலியுகத்தில் பார்கவபுரம் என்றும் அழைக்கப்படுகிறது. இத்தலத்தருகே உள்ள சேங்கனூரில் வைணவ ஆச்சாரியார் பெரியவாச்சான் பிள்ளை அவதரித்துள்ளார். திருவிழாக்கள்: ஸ்ரீராமநவமி, கிருஷ்ண ஜெயந்தி, நவராத்திரி, திருக்கார்த்திகை விழா, வைகுண்ட ஏகாதசி வைபவ தினங்களில் பெருமாளுக்கு சிறப்பு திருமஞ்சனம், ஆராதனைகள் நடைபெறும். குடந்தை அணக்கரை சாலையில் உள்ள இவ்வூர் குடந்தையிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவிலும், சோழபுரத்திலிருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவிலும், திருப்பனந்தாளிலிருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ளது.
ஓம் நமோ நாராயணாய.